மாநிலங்களை ஒப்பிட்டு மத்திய அரசு வெளியிடும் அனைத்து புள்ளி விவரங்களிலும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுவதாக அறிக்கை கொடுத்தாலும் பணம் மட்டும் தர மறுத்து மத்திய அரசு முரண்டு பிடிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களில் ஒருவன் என்ற பெயரில் கேள்வி பதில் வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை முழுவதுமாக புறக்கணிப்பதாகவும் கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால் என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசாக புறக்கணிக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்லை, பெயர் கூட சொல்கிறதில்ல. மாநிலங்களை கம்பேர் பண்ணி ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுறதா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனால் பணம் மட்டும் தரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறாங்க. மாநில அரசோட நிதியை வச்ச திட்டங்களை பண்ணுன்னு சொல்கிறாங்க. மாநில அரசோட நிதியை வச்சு நாம் பல திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒன்றிய அரசோட நிதி பங்களிப்பு கிடைச்சாதானே இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும்.
பெண்களின் கல்வியறிவுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தான் கொடுக்கும் பணி நியமன ஆணைகள் பெரும்பாலும் பெண்களுக்காகத்தாகவே இருப்பதாகவும் முதல்வர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கருத்து முரண்பாடுகளால் திமுக கூட்டணியில் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை நான் ஆலோசனையாக தான் பார்க்குறேன், முரண்பாடாக நினைக்கிறதில்ல. ஒரு குடும்பத்தில் வேலை செய்கிற ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். கருத்து சொல்வது ஜனநாயகபூர்வமான உறவின் அடையாளம்தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஒன்றா சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திச்சுட்டு வரோம். பாஜக எதிர்த்து வெற்றி பெறுவதில் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிறது திமுக தலைமையிலான கூட்டணி தான். கருத்து முரண்பாடுகளால் எங்கள் நட்புறவில் எந்த பாதிப்பும் இல்லை.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சம்மட்டி அடி என்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்து குறித்து பதிலளித்த முதலமைச்சர் பிஜேபியுடன் கள்ளக்கூட்டணி என்பதை அவர் மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.